இந்த பாட்டு வந்து ஒரு ஜாலியான பாட்டாக மட்டும்தான் பார்க்கணும். ஜாலியான பாட்டாக மட்டும்தான் பார்க்கணும். இந்த இதில் வர வரிகள்லாம் வந்து ஜாலியான வரிகளாக மட்டும்தான் பார்க்கணும். என் இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். God bless you all. சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள்.
திம்சு கட்ட ஐ ஐ திம்சு கட்ட ஐ ஐ என்று என்ன கெடுத்து புட்ட. கூத்து கட்ட ஐ ஐ கூத்து கட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட. பப்பல்ல பல்ல பப்பல்ல பல்ல பப்பாளி பழமே, தத்தல்ல தல்ல தத்தல்ல தல்ல தக்காளி பழமே, ஜும் தள்ளக்கடி ஜும் தள்ளக்கடி ஜுட்டாச்சு வயசு, ஐ தள்ளக்கடி ஐ தள்ளக்கடி கெட்டாச்சு மனசு. திம்சு கட்ட ஐ ஐ திம்சு கட்ட ஐ ஐ என்று என்ன கெடுத்து புட்ட. கூத்து கட்ட ஐ ஐ கூத்து கட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட.
உன்னோட மேனியையும் என்னோட மேனியையும் ஒரு மீட்டர் கயிறு சுற்றி கட்டிக்கலாம். உன்னோட இடது கண்ணும் என்னோட வலது கண்ணும் ஒன்னாக பசு தடவி ஒட்டிக்கலாம். அஞ்சாறு அங்குலந்தான் உன் இடுப்பு, அங்கங்கு தொட்டா போதும் புல்லரிப்பு. உள்ளூர ஏதோ பொண்ணும் உன் சிரிப்பு, நஞ்சூர செய்யுதுன்னு நச்சரிப்பு. என்ன சொன்ன இப்போ என்ன சொன்ன, என்ன ஏத்தி விட்டு நீ தள்ளி நின்ன. பப்பல்ல பல்ல பப்பல்ல பல்ல பப்பாளி பழமே, தத்தல்ல தல்ல தத்தல்ல தல்ல தக்காளி பழமே, ஜும் தள்ளக்கடி ஜும் தள்ளக்கடி ஜுட்டாச்சு வயசு, ஐ தள்ளக்கடி ஐ தள்ளக்கடி கெட்டாச்சு மனசு. திம்சு கட்ட ஐ ஐ திம்சு கட்ட ஐ ஐ என்று என்ன கெடுத்து புட்ட. கூத்து கட்ட ஐ ஐ கூத்து கட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட.
செலம்பாட்ட கண்ணை கண்டு சலையாட்டம் நீ கட்டுமா, சிவப்பாகி என் உடம்பு சிலுத்துடுமா. ஏ படங்காட்டும் கன்னத்துல படகோட்டி பக்கட்டுமா, பழத்தோட்டம் போடட்டுமா பறிக்கட்டுமா. என்னோட மேனி இது நெய் முறுக்கு, அங்கங்கு இருக்கு பாரு கை முறுக்கு. உன்னோட அங்க எல்லாம் கமர் கட்டு, அண்ணாந்து பார்க்க வச்ச ஹல்வா தட்டு. கொஞ்சம் தர இப்போ கொஞ்சம் தர, அட புறமா நான் மொத்தம் தரேன். ரத்தல பல்ல பப்பல்ல பல்ல பப்பாளி பழமே, ரத்தல தல தத்தல தல தக்காளி பழமே, அக்கணகர நரகர நரகன நரகர தத்தரகர தத்தாண்ட தரணா. திம்சு கட்ட ஐ ஐ திம்சு கட்ட ஐ ஐ என்று என்ன எடுத்து புட்ட. கொத்து கட்ட ஐ ஐ கொத்து கட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட. பப்பல பல்ல பப்பல பல்ல பப்பாளி பழமே, தத்தல தல தத்தல தல தக்காளி பழமே, ஜும் தள்ளக்கடி ஜும் தள்ளக்கடி ஜுட்டாச்சு வயசே, ஐ தள்ளக்கடி ஐ தள்ளக்கடி
மனசே.